வைஷ்ணவ நகருக்கு முன்னாடி சோழம்பேடு ரோடு வந்துட்டேன் பாருங்க. இதுதான் கணேஷ் நகர்னு சொல்லுவாங்க. 22 அடி ரோடு. லொக்கேஷன் பார்க்கும்போது லட்டு மாதிரி ப்ரீமியம் ஏரியா, நல்லா காமாக இருக்குது. நல்லா டாக்டர்ஸ், பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன்ஸ் எல்லாருமே இருக்கக்கூடிய ஏரியா. ஹாய் மக்களே, இப்போ நம்ம இருக்கிறது ambattur ஓட்டி, ambattur ராக்கி தேட்டர்லாம் தாண்டி திருமுல்லைவாயலுங்க. செட்போர்டு ஹாஸ்பிட்டல் தாண்டி வந்திருக்கிறோம். வைஷ்ணவ நகருக்கு முன்னாடி சோழம்பேடு ரோடு வந்துட்டேன் பாருங்க. இதுதான் கணேஷ் நகர்னு சொல்லுவாங்க. உள்ளுக்குள்ள போய் தான் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். இப்படி நேராக போனால் உங்களுக்கு வந்து ambattur போயிடலாம். இப்படி போனோம்னாக்கா நான் நின்ற மெயின் ரோடு. கொஞ்சம் தூரம் வந்தோம்னா பாருங்க எவ்வளோ காமாக இருக்குது. அடுத்து நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு போகலாம் வாங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி வந்துட்டோம். இதுதான் பாருங்க ரோடு, இதுதான் ப்ராப்பர்ட்டி. ஃபோனில் பாருங்க, 37 அடி ஃப்ரண்டேஜ் ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு யாருனாலையும் கிடைக்காது. 920 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. அது நார்த் ஃபேஸிங்கு. ட்ரோனில் பாருங்கள், விலை ரொம்ப டீசென்ட் ப்ரைஸில் வந்துடுது. நான் சொல்கிறேன். நான் பக்கா பட்டாலாம் இருக்குது, அப்ரூவல்லாம் ஈஸியாக கிடைக்கும். வாங்க ட்ரோனில் பாருங்கள். ப்ராப்பர்ட்டிங்க இங்கே பாருங்கள், அங்கே இருந்து 37 அடி இவ்வளோ தூரம் வந்துடும் உங்களுக்கு. 37 அடிங்கிறது இவ்வளோ தூரம் சரிங்களா? 25 length, 920 square feet, north facing, 22 அடி ரோடு சரிங்களா? அது ஒரு பெரிய சிறப்பு. லொக்கேஷன் பார்க்கும்போது லட்டு மாதிரி ப்ரீமியம் ஏரியா, நல்லா காமாக இருக்குது. நல்லா டாக்டர்ஸ், பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன்ஸ் எல்லாருமே இருக்கக்கூடிய ஏரியா. எல்லாருக்கும் பிடிக்குங்க. பட்ஜெட்டும் நார்மலான பட்ஜெட் தான். நீங்கள் வந்து விசாரிங்க. இப்போ நல்லா மூவ் ஆகிட்டு இருக்குது. டைட்டில் பார்க்கெலாம் வந்துருச்சு, இன்னும் பயங்கரமாக பூம் ஆகும். இப்போ நம்ம ambattur அடுத்து thirumullaivoyal இருக்கிறோம். கரெக்டாக கணேஷ் நகர்னு பேர். 5 அடி வழியில் இன்னும் 2 ப்ராப்பர்ட்டி உள்ளுக்குள்ளே இருக்குது. 37 அகலத்துக்கு 25 லென்த்துக்கு இவங்களுடைய பாட்டு கொடுக்குறாங்க. இண்டிவிஜுவல் பட்டா எல்லாமே வாங்கிட்டவங்க பக்காவாக இருக்குது. விலை 6750 ரூபா, 7000 ரூபா சொல்கிறாங்க. ஃபைனலாக 6750 ரூபா தரேன்றாங்க. உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு இன்னும் நல்ல சிறப்பான ப்ராப்பர்ட்டிலாம் அமையிறதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Subscribe பண்ணுங்கள், ஸ்டே கனெக்டாக இருங்க. வாட்ஸ்அப், இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு சேனலோட லிங்க் எல்லாம் கீழே கொடுத்துறோம். Subscribe பண்ணுவீங்க, ஒன்றுக்கு ஒன்று அப்டேட் வரும். முக்கியமாக வாட்ஸ்அப் சேனலை Subscribe பண்ணுங்கள், டைரெக்டாக உங்களுக்கு வந்துடும் உடனே ஒன்று. நன்றி, வணக்கம்.